அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். பெரிய புராணத்திலே இந்த கலிக்காம நாயனார் கதையை பார்க்கின்றோம். அதுக்காக இப்ப சுந்தரமூர்த்தி நாயனார் கதையை சொல்லித்தான் அவரை சொல்ல வேண்டியிருக்கிறது, சொல்லி இருக்கிறேன். இப்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் மீது கலிக்காம நாயனார் மிகவும் சினம் கொண்டிருந்தார். திருவாரூரிலே நம்பியாரூரர் என்கிறவர் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார். சிவபெருமானை பரவையார்வாள் இரவிலே தூது அனுப்பிய செய்தியை கலிக்காம நாயனார் கேள்வியுற்றார். கேட்ட மாத்திரத்தில் உள்ளம் வெதும்பினார், வெகுண்டார், வெறுவினார். ஆ, ஆஹா, இது என்ன புதுமை! தனிப்பெருந்தலைவனாகிய நாயகனை சிவனடியான் ஒரு பெண்ணிடம் தூது அனுப்பிய செயல் நன்றாக இருக்கின்றதே. இந்த தகாத செயலை செய்தவனும் ஒரு தொண்டனா? இது என்ன பாவம்? பொறுக்க ஒண்ணாத இப்பெரும் பாதகத்தை கேட்டும் நான் பேசாமல் இருக்கின்றேனே. இனிமேல் இருக்க மாட்டேன். என் வாள் அவனோடு பேசும். அவரே சேனாதிபதியா இருந்தவர், சோழன்கிட்ட சேனாதிபதி. அப்படி இருக்கும்போது என் நேரம் உரைவாள் வச்சிருப்பார். அந்த உரைவாளை எடுத்து காட்டுகிறார். காட்டி, நான் அந்த சுந்தரமூர்த்தியை சும்மா விட மாட்டேன். அவனுக்காக எவ்வளவு செய்திருக்கிறேன், இருந்தாலும் அவனை சும்மா விட மாட்டேன். சிவபெருமானை ஒரு பெண்ணுக்காக தூதனுப்பினானே, அவனை நான் கொலை செய்தே தீர்வேன் என்று கையில் உடைவாளுடன் இருக்கின்றார். அந்த வாளை ஏந்தியபடியே எப்பொழுது பார்ப்போம் சுந்தரமூர்த்தியை, அவனை இந்த வாளால் வெட்டுவோம் என்று சொல்லிக்கொண்டு கண்ணா பின்னமாக வெட்டு, கண்ட துண்டமாக வெட்டுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படி அவர் கோபமாக இருக்கும் பொழுது அதை கேட்ட சிலர் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் போய் சொல்லிவிடுகிறார்கள். அவர், அடடா, அப்படியா, நான் என்ன செய்வேன்? ரெண்டு சிவனடியார்களுக்குள் பகைமை கூடாதே, ஏன் இப்படி என் மேல் பகைமை கொண்டிருக்கிறார்? நான் தூது போகச் சொல்லவில்லை, நான் இறைவனை வேண்டினேன். அவர், நீதான் எனக்கு நண்பனாயிற்றே, நண்பனுடைய வேலை நட்புறவு கொள்ளச் செய்வதுதானே, நல்லது செய்ய நண்பன் வேண்டாமா? என்னுடைய நண்பனுக்கு நான் செய்கிறேன் என்று அவர் சென்றார். நான் என்ன செய்யட்டும்? சிவபெருமானே, நீதான் இந்த பகைமையை தீர்த்து வைக்க வேண்டும். என்னால் அவர்கிட்ட போய் பேச முடியாது, நீதான் தீர்த்து வைக்கணும். இரவும் பகலும் அந்த இறைவனை வேண்டினார். திருவாரூர் தியாகேசனை வேண்டினார்.
அந்த சுந்தரமூர்த்தி. அவ்வாறு வேண்டிய உடனே அவர் இவர் அழுவதையும் இவர் அழுது அழுது தொழுவதை அவர் காண சகிக்கவில்லை சிவபெருமானுக்கு. தொண்டன் தோழன் தொண்டன் அழலாமா, விடுவாரா? உடனே இந்த கலிக்காம நாயனாருக்கு ஒரு சூளை நோயை உண்டு பண்ண செய்து விட்டார். சூளை நோய் என்றால் வயிற்றிலே வலியும் காந்தலும் இருக்கும் போல் தெரிகிறது. என்ன செய்தார் சிவபெருமான்? அவரே அக்னிதானே, ருத்ரன் தானே. பாண்டிய மன்னனுக்கு சூளை நோயை வரவழைத்துத்தான், சூளை நோயை கொடுத்தான் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாற்றினார். திருநாவுக்கரசருக்கு சூளை நோயை கொடுத்துத்தான் அவரையும் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாற்றினார். இப்பொழுது இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் இந்த கலிக்காம நாயனாருக்கும் இடையிலே இருக்கின்ற இந்த பகையை நீக்குவதற்காக, நட்பு கொள்ள செய்வதற்காக என்ன செய்திருக்கிறார்? இந்த கலிக்காமருக்கு சூளை நோயை உருவாக்கிவிட்டார். இந்த சூளை நோய் அவருக்கு மிக லேசானதாக தெரிகிறது போலும், வெகு லகுவாக தெரிகிறது. அவன் பட்ட பாடு அவருக்குத்தானே தெரியும். அவர் துடிக்கின்றார் சூளை நோயினால். அவர் துடிக்கின்ற பொழுது அவர் எதில் தோன்றி, சுந்தரனார் வந்து கொண்டிருக்கிறார், உன் நோயை தீர்த்து விடுவார் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார் சிவபெருமான். என்னே, நான் பழைய அடியவனாகிய இந்த கலிக்காமனார் சொல்லுகிறார், எம்பெருமானே, என் தந்தை, தந்தைக்கு தந்தை, அவருடைய தந்தை, அவருடைய தந்தை என்று வழி வழியாக தேவரீருக்கு தொண்டு புரிந்து வருகின்ற குடியில் வந்த அடியேனுக்கு வந்த சூளையை நீர் இப்பொழுதுதான் அடியவனாகினான் அந்த சுந்தரன். அவனால் என் வினை தீரும் என்றால் அதை நான் ஏற்றுக்கொள்வேனா? அடியேனுடைய இந்த நோய் புதிய அடியவனாகிய அவன் வந்து தீர்க்கப்படுதலினும் தீராது நின்று என்னை வருத்தட்டும். வந்தண்டற்கே நீர் உறுதுணையாக இருப்பீர் என்று கூறிக்கொண்டு அவர் மனம் வேதனைப்பட்டார். அவர் சுந்தரிடம் சென்று, ஆரூரனே, நமது ஏவலாலே கலிக்காமனை வருத்துகின்ற சூளை நோயை நீ சென்று தீர்ப்பாயாக என்று அருளி செய்தார். நம்பியாரூரர் யார்? சுந்தரமூர்த்தி நன்று என்று மகிழ்ந்து இறைவரை வணங்கினார். சூளை நோய் தீர்க்கும் பொருட்டு போவதற்கு புறப்பட்டார்.
செய்தியை, தாம் வரும் செய்தியை கலிக்காமருக்கு அறிவிக்கும்படி ஒருவரை முதலிலே அனுப்பி வைத்தார். இறைவருடைய அருளினால் ஏற்கனவே வந்த சூளையினாலும் இறைவன் கூறிய சொற்களினாலும் வருந்திய கலிக்காமர் வன்தொண்டர் வருகிறார் என்று கேட்டவுடன் மேலும் வருந்தினார். தூதனாய் எம்பிரானை ஏவிய ஒருவன் வந்து என் சூளையை தீர்க்கும் இந்த செயல் இங்கு எனக்கு வந்தால் நான் என்ன செய்வது? என்னாகும்? நான் அதை பொறுக்க மாட்டேன். இனி அவன் இங்கு வந்து எனது சூளையை தீர்ப்பதன் முன்னர் என்னை பற்றி நின்று வருத்தும் இந்த சூளையை இந்த வயிற்றோடும் கிழிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு உடைவாளை எடுத்து தன் வயிற்றில் குத்தி கிழித்தார். சூளையும் போயிற்று, அவர் உயிரும் போயிற்று. நினைப்பதற்கும் அரிய பெருமையுடைய கலிக்காமநாயனாருடைய தேவியார், ஐயோ இனி நான் இருந்து என்ன செய்ய, நானும் போய் சேருகிறேன் என்று அவரும் நானும் இனி இருக்க மாட்டேன், இனி நானும் உயிரோடு இருந்து என்ன செய்ய என்று சாவதற்கு முயற்சி பண்ணினார். இதை பார்த்த அடியவர்கள், அம்மையே சுந்தரர் வந்து கொண்டிருக்கிறார், முதலில் அவரை வரவேற்று உபசரியுங்கள், அப்புறம் பார்ப்போம் என்று சொன்னார்கள். வேக வேகமாக அந்த கலிக்காமர் திருமேனியை மறைத்து வைத்தார்கள். வீடை சுத்தம் செய்தார்கள், அழகு செய்தார்கள். வந்தார் சுந்தரர். மிகவும் நகைமுகம் கொண்டு ஆசனம் மீது அமரச் செய்து அவருக்கு வேண்டிய நல்ல நல்ல பண்டங்கள் பழங்கள் எல்லாம் கொடுத்து உபசரித்தார்கள். அவர் சொன்னார், கலிக்காமனார் எங்கே என்று கேட்டார் சுந்தரர். அவரா தூங்குகிறார் என்றார்கள். நான் அவரை பார்க்கத்தான் வந்திருக்கிறேன், அதனால் அவர் எங்கிருக்கிறார் சொல்லுங்கள், நான் போய் பார்க்கிறேன் என்று சொன்னார். சொன்ன உடனே சரி என்று உள்ளே கூட்டிச் சென்றார்கள். அவர் பார்த்தவுடன், ஐயோ மடிந்து விட்டாரா, இனி நான் இருப்பதில் பிரயோஜனம் இல்லை, நானும் இதோ இதே வாளால் எடுத்து என் கழுத்தை சீவிக்கொள்கிறேன் என்று அவரும் அந்த அவரை அவர் அறிந்து கொண்டாரே கலிக்காமர், அதே வாளை எடுத்து தன் கழுத்தை அறிய போனார், அதாவது வெட்ட போனார். அந்த நேரத்துல டக்குன்னு உயிர் வந்துருச்சு. யாருக்கு?
செத்து கிடந்த இந்த கலிக்காமருக்கு உயிர் வந்து அவர் கைகளை பற்றி கொண்டார். அம்மாடி, நீர் சிவனுக்கு இவ்வளவு வேண்டியவரா? நான் இறந்தும் நான் பிழைத்து விட்டேனே, உன்னால் தானே. இவ்வளவு வேண்டியவரா? நான் தலைமுறை தலைமுறையாக தொண்டு செய்கின்றேன், ஆனால் இவ்வளவு அன்பு இல்லை. உம்மிடம் இவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறாரே என்று அவர் காலில் விழுந்தார். நீரே சிவபெருமான் போல் இருக்கின்றீர் என்று இவரும் அவர் காலில் விழுந்தார். இரண்டு பேரும் நட்பு கொண்டு விட்டார்கள். சில நாட்கள் அங்கு தங்கி அவர் அங்கே இந்த திருப்பன்கூரில் இவர் செய்த செயல்களையெல்லாம் பார்த்து பாராட்டி பாடி சந்தோஷமாக மகிழ்ந்திருந்தார். பின்னர் கலிக்காமரை அழைத்துக் கொண்டு அவர் மனைவியையும் அழைத்துக் கொண்டு திருவாரூருக்கு சென்றார். பரவையார் சமைத்து போட சில நாட்கள் அங்கு தங்கி அங்கிருக்கும் கோயில்களை எல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு அவர் மறுபடியும் தம் ஊருக்கு புறப்பட்டார். அங்கே திருப்பன்கூரிலே மறுபடியும் சில காலம் சிவத்தொண்டு செய்து பிறகு சிவபதவியை அடைந்தார். அவர் ஒரு நாயனாராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இவ்வாறாக இந்த கலிக்காமரின் கதை முடிகிறது. இந்த கலிக்காமரின் கதையை கேட்டவர்கள் பார்த்தவர்கள் எல்லா நலனும் பெற்று நலம் வாழ எல்லாம் உள்ள இறைவனை, அந்த நடராஜ பெருமானை, இந்த தியாகேச பெருமானை, அந்த சிவகாமி அம்மையை, விநாயகரை வேண்டி முடிக்கின்றேன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு நாயன்மாரை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.